வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பல்வேறு பகுதிகளில் கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இன்று திமிரி கிழக்கு ஒன்றியத்தில் கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை தலைமையேற்றி நடத்தியவர் கே எம் ரங்கநாதன், ஒன்றிய கழக அவைத்தலைவர் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் சொரையூர் எம். குமார், திமிரி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் M Thilaga Munisamy, M Saravanan, A Asha Ashok, G Damodaran, R Varalakshmi Ramadoss, G Palani, R Asokan மற்றும் திமிரி கிழக்கு ஒன்றிய பிற அணி பொறுப்பாளர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக கே சி வீரமணி, திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு நம்முடைய புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அமோக வெற்றி பெற்று தமிழ்நாட்டின் முதல்வராக அமரும் வரை நாம் இன்றிலிருந்து சிறப்பாக செயல்பட வேண்டும். அடையாள அட்டை அவரவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அந்த அடையாள அட்டை முக்கியமானது என்று கே சி வீரமணி அவர்களும் மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் பேசும்பொழுது மிகவும் அழுத்தம் திருத்தமாக பேசினார்கள். மேலும் வி கே ஆர் சீனிவாசன் அவர்கள், சுமைதாங்கி சி ஏழுமலை அவர்கள், பெல் ஈரா தமிழரசன் அவர்கள், நாவா கிருஷ்ணன் அவர்கள், Jim Shankar, S Anbazhagan, N Raghavan, N Sarathi என்ற Jayachandran, K R Satish, Ramasekar, T S Kandasamy, S Kala Satish, T Neelavathi Thandapani. மேலும் இதில் மாவட்ட மகளிரணி செயலாளர் ராதிகா, இணை செயலாளர் பரிமளா கந்தசாமி, மாவட்ட பொ துணை செயலாளர் W S Vedagiri, R Shabuddin, Geetha Sundar, Rama Prabha, G Suguna Ganesan, A Vali Ahmed மற்றும் இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் ஆர் வரலட்சுமி ராமதாஸ் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்காடு தொகுதி திமிரி கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த கழக செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் கே சி வீரமணி முன்னாள் அமைச்சர் அவர்களும் எஸ் எம் சுகுமார் மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் சிறப்பாக இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் பாராட்டி பேசினார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.